உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
அனைவருக்கும் வணக்கம். தொண்டைமண்டல இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பாக நடைபெறும் எட்டாம் ஆண்டு ஆற்காடு அரிசி திருவிழா இனிதே துவங்கியுள்ளது. உடனடியாக அருகில் இருக்கும் நண்பர்கள் மற்றும் இதை கலந்து கொள்ள ஆர்வமுள்ள நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள், நுகர்வோர்கள், குழந்தைகள் அனைவரும் வரவேற்கப்படுகிறார்கள். குழந்தைகளுக்கான தனி நிகழ்ச்சி இருக்கின்றது. விளையாட்டு நிகழ்ச்சி, பொம்மை செய்யக்கூடிய நிகழ்வுகள் இருக்கு. அஹ் எல்லாரும் கண்டு களிக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. ஆதி இசை மற்றும் மல்லர் கம்பம் நிகழ்ச்சி அனைத்தும் சிறப்பாக நடக்கும். விவசாயிகள் அவருடைய தங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பும் இங்கு அமைந்திருக்கிறது. உணவுப் பொருட்களும் விற்பனைக்கு உள்ளது. அனுமதியும் இலவசம், உணவும் இலவசம், எதற்கும் கட்டணம் இல்லை. அவசியம் அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.